மற்ற மதங்களில் உள்ள விக்கிரக வழிபாட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளுவது என்பது நம்முடைய ஆவிக்குரிய விசுவாச வாழ்க்கைக்கு அது எதிராக உள்ளது. ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், விக்கிரக ஆராதனைக்கு நீங்கள் விலகி ஓடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் நாம அவர்களோடு கூட சேர்ந்து அவர்களோடு கூட அந்த நாளை நாம செலிப்ரேட் பண்றது என்பது அவர்களோடு கூட நாமும் சேர்ந்து அதை செய்கிறதாகத்தான் கருதப்படும். ஆகதான் நாம் அப்படிப்பட்ட ஆராதனைக்கு, விக்கிரக ஆராதனைக்கு நாம் விலகி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் அதை புரிந்து கொள்ளணும். ஆகவே வேதாந்தின் அடிப்படையில நாம் பார்க்கும்போது அவர்களுக்கும் நம்மளுக்கும் சம்பந்தம் அல்ல. ஒற்றுமை வேறு, அவர்களோடு ஐக்கியமா இருந்து அவர்களுடைய காரியங்களை நாம் செய்கிறது வேறு. இன்னைக்கு அநேக இடங்களில நாம் பார்க்கிறோம். ஸ்தோத்திரம், இந்து கோயில்களுக்கு சென்று மத போதகர்களே, ஸ்தோத்திரம், பெரிய பெரிய ஊழியக்காரர்களே அவர்களோடு கூட சேர்ந்து பால் அபிஷேகம் பண்றது, இந்த மாதிரி காரியங்களை ஈடுபடுகிறதை நாம் பார்க்கிறோம். அது எல்லாமே விக்கிரக ஆராதனை தான். அது நமக்கு அருவருப்பா, அது தவறானது, வேதத்துக்கு எதிரானது, க கர்த்தருடைய விசுவாச வாழ்க்கை, ஆவிக்குரிய விசுவாச வாழ்க்கைக்கு அது எதிரானது. எனவே நாம் அந்த காரியங்களில் அவர்களோடு கூட நாம் ஈடுபடக்கூடாது. அல்லேலூயா.